உங்க குழந்தைங்க நடக்க ஆரம்பிச்சாலே அடிக்கடி கால் வலிக்குதுன்னு சொல்லிட்டே இருக்காங்களா? 5ல 1 குழந்தைங்களுக்கு பாத வளைவு சரியா டெவலப் ஆகுறது இல்ல. இந்த கண்டிஷன் பேர் தான் ஃபிளாட் ஃபீட். 6 வயசு வரைக்கும் குழந்தைங்க டெவலப்மெண்டல் ஸ்டேஜ்ல இருக்கப்போ ஃபிளாட் ஃபீட்ன்றது ஒரு சாதாரண விஷயம் தான். ஆனா அதுக்கும் மேல கால் ரெகுலர் போஸ்டருக்கு வரலன்னா கண்டிப்பா நீங்க செக் பண்ணணும். இந்த ஃபிளாட் ஃபுட்ன்ற கண்டிஷனை ஈஸியா எந்த மெடிக்கல் ப்ரொசீஜர்ஸும் இல்லாம கரெக்ட் பண்ணலாம். அதுக்கு ஹெல்ப் பண்ணதா ஸ்டெப்பீஸ் இருக்கும். எங்க ஃபுட் ஸ்பெஷலிஸ்ட் 3D scan மூலியமா ப்ரெஷர் ரிலீஃப் ஜோன்ஸ்லாம் கன்சிடர் பண்ணி கரெக்டான ஆர்ச் சப்போர்ட்டோட ஃபுட்வேர் கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்போம். இந்த ஃபுட்வேர் போட்டாலே ஒரு 2 to 3 மந்த்ஸ்ல ஃபிளாட் ஃபீட் கண்டிஷன் சரியாகி கரெக்டான ஃபுட் பொசிஷனும் கிடைக்கும். நாங்க சென்னை திருவான்மியூர்ல லொக்கேட் ஆயிருக்கோம். அண்ட் இது வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட ஃபிளாட் ஃபீட் கண்டிஷன் இருக்க குழந்தைங்களுக்கு தகுந்த ஃபுட்வேர் நாங்க கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அதனால ஃபிளாட் ஃபுட் கண்டிஷனை பார்த்து பயப்படாம உடனே கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி உங்க குழந்தைங்களுக்கான கஸ்டமைஸ்ட் ஃபுட்வேரை வாங்க என்கொயர் பண்ணுங்க.